தையும் தா தையும் தத்த தையும் தா தையும் தத்த தையும் தா தையும் தத்த தையும் தையும் தையும்
வைஜெயந்திமாலா நிறுத்துமா? ஏப்பா போலீஸ் இன்டர்வியூ போற, இப்படி ஆடி ஆடி ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்டர்வியூ முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் போய் சேருவேன். அப்புறம் சாப்பாட்டுக்கு
தையும் தத்த தையும் தா தையும் தத்த தையும்
என்கிட்ட சொல்றீங்களா பங்க்சுவாலிட்டி பத்தி? பத்து மணிக்கு இன்டர்வியூ, ஒன்பது மணிக்கே ரெடி.
இந்த வேலையாவது உனக்கு கிடைக்குமா?
பிசிக்கல் டெஸ்ட்லயும் பாஸ், ரிட்டன் டெஸ்ட்லயும் பாஸ், பர்சனல் இன்டர்வியூலாம் நமக்கு ஃபுல்.
ம் எல்லா இன்டர்வியூ போகும்போது பூ தான், வரும்போது பூ. வா, உனக்கு கமிஷனர் கிட்ட நான் ரெக்கமெண்ட் பண்றேன்.
தையும் தத்த.
Hello, city police commissioner office. என்னது வீரப்பனை பிடிக்க போயிட்டாரா? என்னையா வர்றவெல்லாம் வீரப்பனை பிடிக்க போறீங்க, ஒருத்தனை பிடிக்க மாட்டேங்கிறீங்க. சரி, வந்தாரு நான் செல்லுலார் மணி பேசுறேன்னு சொல்லு. ஓகே, அவர் ஊர்ல இல்லையா?
உங்ககிட்ட இருக்கிறது டம்மி போன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்கிட்ட பிலிம் கட்டாதீங்க,
எக்ஸ்கியூஸ் மீ, பப்ளிசிட்டி பண்ணிடாத.
மேனேஜ் பண்றேன்.
செல்வா,
ஆ செல்வாதான், என்ன மேட்டர் இருந்தாலும் என்கிட்ட சொல்லு.
சொல்லு. இப்ப அண்ணன் இருந்தா என்ன?
ஓ, கழட்டி விடலான்னு பாக்குறியா? நகரவே மாட்டேன். எதா இருந்தாலும் முன்னாடியே சொல்லு.
செல்வா வாயம் ஒண்ணு நான் டிரா பண்றேன்.
ஓகே
ஒண்ணு வேணாம். அப்புறம் எங்க டிவி ஸ்பீட்டில் போனதுனாலதான் வேலையே கிடைச்சுன்னு சொந்தம் கொண்டாடுவாளுங்க. நீ ஆட்டோ வெளியே போய்க்கோ. Get out.
அண்ணா, ஆட்டோ காசு மிச்சமா இருக்கும், அதுலயே போயிருப்பான்ல.
ஆட்டோ காசு மிச்சமாகும், ஆனா வாழ்க்கையே வேஸ்ட் ஆயிரும். Bad lady.
Selva, கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். இந்தாங்க பிரசாதம். கடவுள் நிச்சயமா உங்களுக்கு இந்த வேலையை வாங்கி தருவாரு.
ஆமா, கடவுள் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் வச்சிருக்காரு.
அண்ணா
பின் என்ன செல்வா, கடவுளையே காப்பாற்ற முடியல, கதவை சாத்தி கூர்க்கா வச்சிருக்கானுங்க. ஒரு மனுஷன் என்ன மாதிரி வாழ்க்கையில முன்னேறான்னா அதுக்கு காரணமே அவனுடைய திறமை, உழைப்பு தான். என்ன சொல்ற?
என்ன கூப்பிட்டீங்களா?
என்ன நக்கிட்டியா? உன்னை எல்லாம் திருத்தவே முடியாதியா. போயா, இன்டர்வியூ போயா, போ.
வரேன்.
எனக்கு கொஞ்சம் பிரசாதம் கொடுங்க.
இப்பதான் செல்வாவை திருத்தவே முடியாதுன்னு சொன்னீங்க.
நான் மட்டும் ஃபாரின்லையா பிறந்தேன்? கொடுங்க, பசிக்குது.
இந்தாங்க.
Breakfast free.
Thanks daddy.
தலைவா, எனக்கு தெரிஞ்சது ரெண்டாவது இன்டர்வியூ, இதுலயாவது அஸ்து. ஆமா, என்ன இன்டர்வியூ?
ஆ, போலீஸ் வேலைக்கு.
அப்படி போடுப்பா. உன்ன மாதிரி ஆளுங்க போலீஸா வந்தாதான்ப்பா நாடு கரெக்ட் ஆகும். ஏதாவது தில்குஸ் பண்ணி பாஸ் பண்ணிடுப்பா. என்ன மூளைக்கு மூளை சிக்னல்.
போ போ, வண்டி எடு, சீக்கிரம் போயா.
வேணாம், ஏ சொன்னா கேளு.
வேகமா போ.
Selva, Selva, யார் யாது செல்வா? யார் யா செல்வா?
இருக்கிறவங்கள கூப்பிட மாட்டீங்களே.
Sir, I'm Selva.
என்னய்யா குதிரையில வந்திருக்க?
வந்து
சரி சரி, சீக்கிரம் போ.
Good morning sir.
Yes, take your seat.
Police இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க. பாக்கெட் கிழிஞ்சி சட்டை அழுக்காகி என்ன இதெல்லாம்?
சார், வர்ற வழியில பப்ளிக் பிளேஸ்ல ஒரு மர்டர் சார். கொலையாளிகளை பிடிக்கலாம்னு முயற்சி பண்ணேன், ஆனால் அவங்க தப்பிச்சிட்டானுங்க சார். அதான் இந்த மாதிரிலாம்.
எந்த இடத்துல மர்டர்?
தேனாம்பேட்டை சிக்னல்ல சார்.
ம், கிவ் மீ ஃபைல். கண்ட்ரோலா? நான் டிஜி பேசுறேன். ஆ, என்ன ஏன் தேனாம்பேட்டை சிக்னல் மாட்டுறாமே? ஆ ஆ சரி. ம், போலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி போலீஸ் டியூட்டி பார்த்துருக்கீங்க. உங்களுக்கு இந்த வேலை கிடைச்சா சட்டம் ஒழுங்கு, கிரைம், இது ரெண்டுல எதை தேர்ந்தெடுப்பீங்க?
சட்டம் ஒழுங்கு சார்.
ஏன்?
ஒரு நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியா இருந்தா கிரைம்ஸே நடக்காது sir.
Okay, we will call you.
Thank you sir.
தப்புன்னு தெரிஞ்சும் தப்பு பண்றாங்களே, அவங்களை இபிகோ செக்ஷன் எதுவுமே மன்னிக்காது. முத்துசாமி, அப்பாவுக்கு ஒழுங்கா மாத்திரை மருந்தெல்லாம் கொடுக்குறீங்களா?
சாமுல ஐயா ஒழுங்கா மாத்திரை சாப்பிடறாருங்க, ஆனா சாப்பில தான் பிரச்சனை.
கீமோ கிபி கேள்விப்பட்டிருக்கேன், அதுனா சாமு சாப்பி?
சாமுனா சாப்பிடறதுக்கு முன்னாடிங்க, சாப்பினா சாப்பிட்டதுக்கு பின்னாடிங்க.
<laughs> ஐ சி. உங்க ஓனர் மேல கூசி ஆக்ஷன் எடுக்கிறேன் கூடிய சீக்கிரம். தாத்தா,
அம்பி, தோப்பனார் மேல இவ்வளவு பிரியம் வச்சிருக்கேள், எதுக்கு தனியா போயிருக்கேள்? இந்த ஆத்தோட இருக்கப்படாதா?
கிளிக்கு ரத்தம் முளைத்துடுத்து அத்தை விட்டு பறந்து போ. அப்பா எப்ப போந்தீங்க?
சரி, கிளி என் காக்கி கலர்ல வந்திருக்கு.
அப்பா இப்ப நான் சாதாரண செல்வா இல்ல, சப் இன்ஸ்பெக்டர் செல்வா ஆக போறேன். இன்டர்வியூலாம் ஓவர், எல்லாமே சூப்பர். ஆர்டர் வந்தானே சொல்லலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள மாட்டிக்கிட்டேன்.
Okay, best of luck.
ம் ம் சீப்பா.
டேய், சாப்பிட்டு போடா.
அப்பா, லேடி கான்ஸ்டபிள் ஜோதி ட்ரெஸ், அவங்க டியூட்டிக்கு போவானா?
மினிஸ்டர் இருக்காரா?
நான் மினிஸ்டர் தான் பேசுறேன். நீங்க யார் பேசுறது?
வணக்கம் சார், நான் வரதராஜன் பேசுறேன்.
ஆ சொல்லுங்க வரதராஜ்.
சமீபத்தில் அந்த போலீஸ் செலெக்ஷன் நடந்ததுல, அதுல என் பையன் செல்வா அட்டன் பண்ணியிருக்கான்.
ஆமா, அவருக்கு அந்த வேலை கிடைக்கணும், அவ்வளவுதானே வரதராஜ்?
நோ, கிடைக்க கூடாது.
என்ன கிடைக்க கூடாதா?
எஸ், thank you.
சரி, நான் பாத்துக்கிறேன்.
Excuse me, இங்க T T D C interview.
Yes, go to third floor.
அப்பா
வரேன் சார்.
ஏய், யார் அவங்க?
அப்பா, அவங்கள எப்படி உங்களுக்கு தெரியும்?
பர்சனலா ஒன்றும் தெரியாது, சும்மா லிஃப்ட்ல வரும்போது ஹலோ சொன்னாங்க, போகும்போது சியூ சொல்லிட்டு போறாங்க. ஆமா, நீ ஏன் அவங்கள துரத்துற?
அப்பா அவங்க கொலைகாரனுங்கப்பா.
கொலைகாரங்க.
ஆமாப்பா, நான் போலீஸ் இன்டர்வியூ போனப்போ சிக்னல் ஒருத்தனை ஷூட் பண்ணி கொன்னாங்களே, இவங்க தான் அவங்க.
உனக்கு எதுக்குடா தேவையில்லாத வேலை? ஆமா, நீ எதுக்கு இங்க வந்த?
எனக்கு டிடிடிசி இன்டர்வியூப்பா, அதுக்காக வந்தேன்.
போ, முதல்ல இன்டர்வியூ அட்டன் பண்ணு போ.
வரேன்ப்பா.
Excuse me.
Yes.
மேல டிடிடிசி இன்டர்வியூ நடக்குதுல, கொஞ்சம் கனெக்ட் பண்ணுங்க.
File please. The first question.
Sampath இருக்காரா?
நீங்க யார் சார் பேசுறீங்க?
நான் வரதராஜ்.
சார், சம்பத் தான் பேசுறேன் சார்.
உங்க இன்டர்வியூக்கு செல்வான்ற கேண்டிடேட் வந்திருக்காரு.
Yes sir.
இந்த வேலை அவருக்கே கிடைக்கணும். அதுக்கு உண்டான வேலையை நான் வீட்டுக்கு கொடுத்து அனுப்புறேன்.
Thank you sir. The last question.
செல்வாக்கு வேலை கிடைச்சிருச்சு. செல்வாக்கு வேலை கிடைச்சிருச்சு.
கொஞ்சம் சத்தமா சொல்ல.
செல்வாக்கு வேலை கிடைச்சிருச்சு.
இந்தாம்மா. டேய், என்னடா பண்ற?
கேட்ச் பிடிக்கிறேன்.
பெரிய அசாரி தானே, அவனுங்களே கேட்ச மிஸ் பண்ணிருக்கானுங்க. போடுமா போடு.
புள்ளையாருப்பா, செல்வாக்கு வேலை கிடைச்சிருச்சு. தேங்க்ஸ்பா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்பா.
என்னப்பா ஷாக் ஆயிட்டீங்களா?
ஆமா, ஷாக் ஆயிட்டேன். பின்ன இப்படி நீ வர வர எதிர்பார்க்காத இடத்துல எல்லாம் வந்து ஷாக் கொடுத்தீங்கன்னா.
இதுக்கே ஷாக் ஆயிட்டேன். எப்படி இன்னொரு ஷாக் இருக்கே? என்னமோ சொன்னீங்களே, சில்லறை கொடுக்காம சிபாரிசு பண்ணாம வேலையே வாங்க முடியாதுன்னு. ஜஸ்ட் டூ கொஸ்டின்ஸ், எனக்கு வேலை கிடைச்சிருச்சு. இப்ப நான் டிடிடிசி கைட். இப்ப என்ன சொல்றீங்க? என் சொந்த கால
மிஸ்டர் செல்வாவை பார்க்கணும்.
உட்காருங்க, சொல்லுங்க.
விருது வாங்குற அளவுக்கு நீங்க உயர்ந்திருக்கிறத பார்க்கும்போது பெருமையா இருக்கு. எங்க கருணை இல்லத்துல நடக்க போற ஃபங்க்ஷனுக்கு உங்களைத்தான் சீஃப் கெஸ்டா இன்வைட் பண்ண வந்திருக்கோம்.
சின்ன பையன், நான் எப்படி சீஃப் கெஸ்ட்?
நீங்க தான் வரணும். ஏன்னா எங்க கருணை இல்லத்து அனாதை குழந்தை நீங்க.
அனாதையா? நானா? சாரி, நீங்க அட்ரஸ் மாதிரி வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
You are mistake my child. உங்க அப்பா தொழிலதிபர் மிஸ்டர் வரதராஜ் தானே?
ஆமா.
அவர் உங்க
அந்த பொண்ணு வர்ற ஜீப் மேல ஜோவோட பைக் மோத்துற இடம் இதான். பைக் மோதுன அந்த ஃபியூ செகண்ட்ஸ்ல அந்த ஜீப்ல அவளை தவிர வேற யார் இருந்தாலும் shoot it.
Receiving number two speaking. Over.
Number four calling. அவங்க இன்னும் கிளம்பல. I inform you sir. Over.
Get ready.
ஒரு நிமிஷம் சுமதி, இது எப்படி
ரெடியா? உங்களுக்கு எல்லாம் என் நினைவா ஒரு சின்ன பிரசன்டேஷன்.
எதுக்குமா இதெல்லாம்?
No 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 problem. I want to give you all something.
Thanks.
Six தேர்ட்டிக்கு ஃப்ளைட் இன்னும் கிளம்ப மாட்டேன்றாங்களே.
மணி என்ன? Magic man Blackie.
என்னடா இது ஃப்ரூட்டா? ஓட்டையே கண்ணு.
இது தெரியாது. பைலான் குளார்.
நான் அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படுறவ இல்ல.
Madam, shall we move?
Okay, அப்ப நான் கிளம்புறேன்.
காமினி காமினி, உங்க நாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு தடவை எங்க காலனிக்கு வந்துட்டு போ.
ஆமாமா, காலனிக்கு வந்துட்டு போங்க.
டேய், நான் தான் பேசிட்டு இருக்கேன்லடா.
நான் காலனி நம்பர்.
நான் காலனி ஓனர்.
மணி அண்ணா, உங்க எல்லாரையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அம்மா,
எங்க நாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி டெஃபினட்டா உங்க காலனிக்கு வந்துட்டு தான் போவேன். பாய்
பாய்.
சுமதி, அந்த பூ கூட உன்னோட நினைவா எங்க எல்லாருக்கும் நீ பரிசு கொடுத்த. எங்க மொத்த காலனி சார்பா உனக்கு இந்த ஒத்த ரோஜா.